சின்ன வெங்காயம் துவையல் செய்யறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம், சின்ன வெங்காயம் எடுத்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இப்போ பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நாலு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நாலு வரமிளகாயே கரெக்டாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா மூணு வரமிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கணும். ரொம்ப தீஞ்சுற அளவுக்கு நம்ம வந்து வெங்காயத்தை வணக்க தேவையில்லை. ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வணங்கி வந்தாலே போதுமானது. நல்லா வெங்காயம் வணங்கி வந்துடுச்சு. சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இந்த அளவுக்கு புளி ஆட் பண்ணாலே போதுமானது. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு இந்த ஸ்டேஜில் ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா வணக்கணும். ரெண்டு நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு வணக்கினோம்னா நம்மளுடைய மசாலா எல்லாம் வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்செடுத்தோம்னா சூப்பரான வெங்காய துவையல் ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. மசாலா நல்லா ஒட்டிருச்சு. இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்செடுத்தோம்னா சூப்பரான வெங்காய துவையல் ரெடி ஆயிரும். பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டான வெங்காய துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். தாளிக்காமல் கூட நம்ம வந்து சாப்பிட்லாம். இப்போ தாளித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை தலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த தாளிப்பை வெங்காய துவையலோட மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பரான வெங்காய துவையல் ரெடி ஆயிரும். நம்ம தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான வெங்காய துவையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.